இறையேசுவில் அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, தூய ஜெபமாலை அன்னையினுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தாய் பங்கு சமூகத்தோடு சகோதர கிளை பங்கு இணைந்து ஜெபிப்பது, அன்னையை புகழ்ந்து போற்றி அவர் வழியாக இறைவன் தந்த அனைத்து நன்மைகளுக்கும் இறைவனுக்கு நன்றி கூறுவது சால சிறந்ததாக இருப்பதை பார்க்கின்றோம். திருத்தந்தை லியோ அவர்கள் தன்னுடைய ஜெப வேளையில் தமிழக மக்களை வாழ்த்துகிறேன் என்று வாழ்த்தி ஜெபித்தபோது, அக்டோபர் மாதத்திலே அனைவரும் ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள், இன்னும் சிறப்பாக உலகின் அமைதிக்காக மன்றாடுங்கள் என்ற அழைப்பை கொடுத்ததை நாம் செய்தித்தாள்களிலும் ஊடகங்களின் வழியாகவும் அறிந்திருப்போம். மிகச் சிறப்பாக இந்த நாளிலே எதிர்நோக்கு அமைதியை நிலைநாட்டும் என்ற மைய சிந்தனையிலே நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம், சிந்திப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆமன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, அமைதிக்காக ஜெபிப்பதை, அமைதியை பற்றி சிந்திப்பது காலத்தினுடைய தேவையும் கட்டாயம் என்பதை திரு அவையும் சமூகமும் உலக நாடுகளும் அறிந்திருக்கின்றன. வேகமாக வளர்ந்து வருகின்ற கலாச்சார மோகம் என்ற சூழலில் இந்த சமூகமானது எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். விரைவு கலாச்சார போக்கு, உலகினுடைய பணக்காரர்களில் முதலாவது இடத்தை பெறுவதை யார், எந்த பட்டியலில் எந்த இடத்தை பிடிக்கலாம் என்று அனைத்து நாடுகளுமே முற்படுகின்றது. வல்லரசு ஆகிவிடலாமா, பொருளாதாரத்தில் முதல்நிலையை எட்டிவிடலாமா, வணிகத்திலும் விளையாட்டு துறைகளிலும் முதலிடத்தை பெற்றுக்கொண்டோம் என்று மார்பு தட்டி கொள்ளலாமா என்று சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கலாச்சார உலகில் திரு அவை ஆண்டவர் இயேசுவினுடைய பாதையை பின்பற்ற அழைக்கின்றது. உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று கூறிய ஆண்டவர் இயேசு சீடர்களை பார்த்து, நீங்கள் எவருடைய வீட்டிற்கு சென்றாலும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு அமைதி உண்டாகு என்று கூறி வாழ்த்துங்கள். அந்த வீட்டில் உங்களுடைய அமைதிக்கு உரித்தானவர்கள் இருப்பார்கள் என்றால் அந்த அமைதி அவர்களிடமே தங்கியிருக்கும், இல்லை என்றால் அது உங்களிடமே திரும்பி வந்துவிடும் என்று கூறிய ஆண்டவர் இயேசுனுடைய மக்களாகிய நாம், திரு அவையாகிய நாம் அமைதியை என்றும் சிந்திக்கின்றோம். உலக அமைதிக்காக ஜெபிக்கின்றோம். நாடுகளுடைய அமைதியை நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பல ஆயிரம் கோடிகளுக்கு, மில்லியன்களுக்கு சொந்தமாக இருந்த பணத்தை, சொத்துக்களை, சுகங்களை என்று வைத்திருந்த ஆல்பர்ட் நோபல் என்பவரை பற்றி நாம் ஒருவேளை அறிந்திருக்கலாம். தன்னுடைய பெற்றோருக்கு 8 பிள்ளைகளில் இவரும் ஒருவராக பிறந்தவர். நைட்ரோகிளிசரின் என்று சொல்லப்படக்கூடிய திரவ வடிவிலான வெடிப்பொருளினுடைய அந்த பொருட்களை அட்டை பெட்டிகளிலே இல்லை என்றால் பாதுகாப்பான பெட்டிகளிலே அடைத்து வைத்து அதை தொலை தூரங்களுக்கு அனுப்பி வைப்பது இந்த குடும்பத்தில் உள்ளவர்களுடைய பணி. வாழ்வுக்காக, வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த போது இந்த திரவத்தை அவர்கள் பத்திரமாக அடைத்து பெட்டிகள் வைத்து அனுப்பி வைக்க வேண்டும். இந்த திரவமானது எளிதிலே தீப்பிடிக்கக்கூடியது, நைட்ரோகிளிசரின் என்று சொல்லப்படக்கூடியது. எனவே இதை கடல் வழி பயணமாக கப்பல்களிலே எடுத்து செல்வது வழக்கம். இருந்தாலும் ஆபத்து அதிகமானது என்பது இந்த ஆல்பர்ட் நோபல் அறிந்த ஒன்று. இருப்பினும் அவருடைய இந்த பணியை தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் இந்த திரவமானது மண்ணிலே வடிந்து கொண்டிருக்கின்ற போது அந்த குடுவையிலிருந்து ஒரு தூரம் வழியாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த திரவமும் மண்ணும் ஒன்றோடு ஒன்று இணைவதை பார்க்கின்றான். இந்த மண்ணானது அதை வெகுவாக உறிந்து கொள்கின்றது. தண்ணியை மண்ணில் ஊற்றுகின்ற போது தண்ணீரை உள்ளே இழுப்பது போன்று இந்த திரவம் அந்த மண்ணோடு இணைவதை இவன் பார்க்கின்றான். ஏன் இந்த திரவத்தையும் மண்ணையும் இணைத்து நாம் இதை ஒரு பொருளாக வடிவமைத்து நாம் ஏற்றுமதி செய்யக்கூடாது என்று உணர்ந்தவராக டைனமைட் என்று சொல்லப்படக்கூடிய வெடி மருந்து பொருளை இதன் வழியாக உருவாக்குகின்றார். உருவாக்கியவருக்கு ஏராளமான செல்வாக்கு ஏற்படுகின்றது. பல நாடுகளும் இவரிடமிருந்து இந்த பொருளை பெற வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். எனவே இந்த பொருளுக்காக நாட்டிலே ஏராளமான வரவேற்பு எதற்காக? இதை எளிதாக கையாளலாம், இதை பயன்படுத்தி பலவாறுபட்ட பொருட்களை உருவாக்கி கொள்ளலாம், மிக எளிதாக மற்றவர்களை கவர்ந்து கொள்வதற்கு அழிப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இவர் மிகப்பெரிய பிரபலத்தை உச்சத்தை எட்டுகின்றான். பல ஆயிரம் மில்லியன் பணத்திற்கு சொந்தமாகின்றார். இந்த வேளையில் அவருடைய சகோதரர் எபிட் ஆல்பர்ட் என்று சொல்லப்படக்கூடியவர் தொழிற்சாலையிலே வெடி விபத்திலே இறந்து போகின்றார். செய்தித்தாள் ஊடகங்களிலே ஆல்பர்ட் நோபல் மரண வியாபாரி மரணமடைந்தார் என்ற செய்தியானது வெளிப்படுகின்றது. மரண வியாபாரி மரணமடைந்தான் என்ற செய்தி வெளிவந்தவுடனே பார்க்கின்றார், தவறான செய்தி, தன்னுடைய சகோதரர் இறந்திருக்கின்றார், ஆனால் இவர் இறந்தார் என்ற செய்தியை படித்தவுடனே மனதுக்குள் ஒரு குற்ற உணர்வு ஏற்படுகின்றது. தன்னை மக்கள் உலகின் உயர்ந்த பணக்காரன் என்று சொல்வார்கள் என்று எண்ணிக்கொண்டவர், மிகப்பெரும் சிறந்த விஞ்ஞானி என்று சொல்வார் என்று நினைத்து கொண்டவர், மிகப்பெரிய கண்டுபிடிப்புக்கு சொந்தக்காரர் என்று சொல்லிக் கொண்டவர். ஆனால் இந்த ஊடகங்கள் பரப்பிய இந்த செய்தியை பார்த்து அதிர்ச்சிக்குள்ளாகுகின்றார். தான் உயிரோடு இருக்கின்ற போது தான் இறந்துவிட்டதான செய்தி ஒன்று, தன்னுடைய படைப்பினுடைய தாக்கத்தை அறிந்து கொண்டவர்கள் இவருக்கு கொடுத்த அந்த பட்ட பெயர் அடைமொழி இது, மரண வியாபாரி மரணமடைந்தான் என்பதை கேள்விப்பட்ட உடனே இந்த பெயரை எப்படியாவது என்னுடைய வாழ்நாள் முழுவதற்கு உள்ளாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார். தன்னுடைய சொத்தினுடைய 94 விழுக்காடு பணத்தை உயில் எழுதி இதை நோபல் பரிசாக இயற்பியல், வேதியியல், பொருளியல், அமைதி, இலக்கியம் என்று இவற்றிற்காக நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று எழுதி வைத்து இறந்து விடுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த பின்னணியில் தான் இந்த நோபல் பரிசு என்று கொடுக்கப்படுவதானது உலகிலே உருவானதனுடைய வரலாற்று பின்னணி. இதில் மிகச்சிறப்பாக அவர் கூறியது, அமைதிக்கான நோபல் பரிசு, என்னுடைய பெயர் மாற்றப்பட வேண்டும், ஒரு பழிச்சொல் என் மேல் திணிக்கப்பட்டுள்ளது. குழப்பவாதி, கிரிமினல், விஷம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? மத்தியில் உண்டா? இருக்கலாம். இந்த பெயரை மாற்ற வேண்டும் என்றால் உடனடியாக சென்று நீங்கள் உங்களுடைய சொத்தை என்ன செய்யணும்? உயில் எழுதணும். ஜெபமாலை இன்னைக்கு அப்படிதானே?
அன்புக்குரியவர்களே, அமைதியை வெளிப்படுத்தும்படியாக என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒன்றையும் நான் அனுமதிக்க மாட்டேன். என்னுடைய தவறை ஏற்றுக்கொள்வேன், என்னுடைய பிழையை ஏற்றுக்கொள்வேன், என்னிடம் இருக்கக்கூடிய பலவீனத்தை ஏற்றுக்கொள்வேன், என்னுடைய கோபத்தை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லக்கூடிய மனிதனால் மட்டுமே நாம் அமைதியை பற்றி சிந்திக்க முடியும், மாற்றத்தை பற்றி சிந்திக்க முடியும். இன்று எதிர்நோக்கு அமைதியை நிலைநாட்டும் என்று மைய சிந்தனையிலே சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற போது யூபிலி ஆண்டு நமக்கு தரக்கூடிய சிந்தனையாக இது அமைகின்றது. யூபிலி ஆண்டினுடைய தாரக மந்திரமாக நாம் பார்க்கின்றோம். அது மகிழ்ச்சியாக, அன்பாக, மன்னிப்பாக, ஒப்புரவாக, அமைதியாக என்று எல்லாவற்றையுமே அடக்கிக் கொள்கின்ற வேளை இதனுடைய சாரம்சத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அமைதி இல்லாத மனிதர்கள் இன்று ஏராளம். குடும்பங்களிலே, சமூகத்திலே, தனிநபர் வாழ்விலே அமைதி இல்லை. எதனால் இது இல்லை? அமைதியை சீர்குலைக்கக்கூடிய உலக நாடுகளுடைய கலாச்சார போக்கு, நாடுகள் நாட்டோடு சண்டையிட்டுக் கொள்வதற்கு, சுயநலத்தோடு வல்லரசாக வேண்டும் என்று போராடி கொள்வதற்கு, நான் மட்டும் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும், நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக நம் அனைவருமே அடிமைகளாக வைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவதுதான் உலகத்தினுடைய இந்த காலத்து சித்தாந்தமாக அமைந்திருக்கின்றது. எனவே நான் சொல்வதை யாரெல்லாம் கேட்பீர்களோ அவர்கள் எனக்கு அடிபணியக்கூடிய மக்களாக, நான் அவர்களுக்கு உதவிகரம் நீட்டக்கூடியவனாக இருப்பேன் என்பதை சுட்டிக்காட்டுவதை பார்க்கின்றோம். ரஷ்யா உக்ரைன் போர் சமீப காலத்தில் உள்ளதை பார்க்கலாம். இல்லையென்றால் சிரியா துருக்கி நாடுகளுக்கு உள்ள உள்நாட்டு போர்களை பார்த்துங்களும், இல்லையென்றால் 2009ஆம் ஆண்டில் நடைபெற்ற இலங்கைக்கு உள் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற போர்களாக இருக்கலாம். ஆப்கானிஸ்தானிலே அமெரிக்க நாடுமாவது குண்டுமழை பொழிந்ததாக இருக்கலாம். இப்படி ஏராளமான பதட்டமான சூழ்நிலைகள் எல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். இப்படியாக அலி அகமது என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய மகனை தூக்கி செல்கின்றான். சிறு பையன், சிறிய நாட்டிலே நடக்கின்றது. மின்னலை இடிமுழக்கத்தை பார்த்தவுடன் அந்த சிறுவன் கூறுகின்றான், அப்பா இதோ குண்டுமழை போடுகின்றார்கள், குண்டுமழை பெய்ய போகின்றது, நாம் அழிக்கப்படவிருக்கின்றோம் என்று. எதற்காக? அவனுடைய உள்ளத்திலே எண்ணியதெல்லாம் இடி முழக்கமோ மின்னல் போன்றது உருவானது என்றால் இங்கு குண்டுமழை பொழியும், நாம் கொல்லப்படுவோம், அழிக்கப்படுவோம். ஏனென்றால் அதையே பார்த்து இந்த குழந்தை வளரத் துவங்குகின்றது. அன்பை காணவில்லை, மகிழ்ச்சியை காணவில்லை, அமைதியை காணவில்லை, பதட்டமான சூழலை மட்டுமே இன்று இந்த பிள்ளைகள் பார்த்து வளர்கின்ற போது எங்கும் போர் பதட்டமோ என்ற உணர்வு ஏற்பட பார்க்கின்றோம். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பல நாடுகளினுடைய போர்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக, குறிப்பாக சூடான் நாட்டிலே போர் முடிவுக்கு வருவதற்காக அந்த நாட்டினுடைய உயர் தலைவர் கால்களிலே பணிந்து வணங்கி நீங்கள் உடனடியாக போரை நிறுத்துங்கள் என்று சொன்ன நிகழ்வை நாம் பார்த்தோம். எந்த அளவிற்கு நாம் இறங்கி சென்று அமைதியை உருவாக்க முடியும் என்பதற்காக அவர்கள் எடுத்த முயற்சிகளை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இதுதான் உலக நாடுகளுடைய யதார்த்த பின்னணியாக இருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே விடுதலை பயண நூலிலே நாம் பார்க்கின்றோம். கடவுள் மோசே வழியாக இந்த மக்களை மீட்டு வருவதற்கு எண்ணுகின்றார். என்னுடைய மக்களுடைய அழுகுரல் என்னுடைய செவிகளை எட்டுகின்றது, அவருடைய கண்ணீரை என்னுடைய கண்களால் காண்கின்றேன். எனவே அவர்கள் சார்பாக நானே சென்று அவர்களை மீட்டு வருவேன் என்று கடவுள் கூற உரைக்கின்றார். மோசேயை தேர்ந்து கொள்கின்றார். மோசே பதட்டமடைகின்றான். ஐயோ, நான் திக்குவாயன், என்னால் எப்படி சொல்ல முடியும்? பார்வோனிடம் சென்று நான் பேசுகின்ற போது யார் உன்னை அனுப்பினார் என்று கேட்டால் என்ன சொல்வேன்? இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று சொல் என்று கடவுள் உரைத்ததை எண்ணியவனாக உன்னுடைய சகோதரனை ஆரோனை அழைத்து செல் என்று கூறுகின்ற போது அவன் செல்வதை பார்க்கின்றோம். இப்படி எகிப்தியருடைய அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டு வருகின்ற போது அவர்கள் துரத்தப்படுகின்றார்கள். இஸ்ரேல் மக்கள் அச்சம் கொள்கின்றார்கள். இதோ நாங்கள் இந்த பாலைவனத்திலே இறக்கப் போகின்றோம், பார்வோனுடைய படைகள் எங்களை கொல்லப் போகின்றது, இந்த சாவுக்குழியில் எங்களை தள்ளுவதற்காக அழைத்து வந்தீர், நாங்கள் அங்கு அடிமைகளாக அடிமை வேலை செய்துவிட்டு அங்கு கிடைப்பதை உண்டு அங்கே எங்களுடைய வாழ்வை முடித்திருப்போமே, ஆனால் எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் கொல்வதற்காக நீர் இங்கு அழைத்து வந்தீர் என்று அவர்கள் முணுமுணுப்பதை பார்க்கின்றோம். அப்போது மோசே கூறினாள், நீங்கள் அமைதியாக இருங்கள், நீங்கள் அமைதியாக இருங்கள். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய குரலுக்காக நாம் காத்திருப்பது, அவருடைய இசைவுக்காக காத்திருப்பது, பொறுமையோடு இருப்பது, அமைதியாக இருப்பது இன்று காலத்தினுடைய தேவை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஜெபமாலை அன்னையினுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்னை எங்கெல்லாம் காட்சி அளித்தாரோ அப்போது உலக நாடுகளுடைய அமைதிக்காக நீங்கள் ஜெபமாலை சொல்லுங்கள், ஜெபியுங்கள் என்று கூறுவதை பார்க்கின்றோம். இன்று ஜெபமாலை சொல்லுங்கள், ஜெபியுங்கள் அமைதிக்காகன்னு சொல்லும்போது என்ன சொல்லுவோம் நம்ம? எங்கள் சாமி ஜெபிக்கிறது, எங்கள் வீட்டுக்குள்ளேயே அமைதி இல்லை, இங்கே உள்ள போராட்டமே பெரிய போராட்டமாக இருக்குது, இதில் நீங்கள் உலக நாடுகளுக்காக ஜெபிக்க சொல்கிறீங்களே என்று நாம் எண்ணுவோம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வழிநடத்துதலின் போது விடுதலை பயணிகளில் பார்க்கின்றோம். மோசே அந்த மக்களை வழிநடத்தி கொண்டிருந்த போது அவர்கள் முணுமுணுத்தாலும் கோபப்பட்டாலும் அவர்கள் மோசேக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக, ஆரோனுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும் கடவுள் அவர்களுக்கு உரைத்தது அமைதியாக இருங்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்று நம்முடைய குடும்பங்களிலே அமைதியற்ற சூழல் ஏராளம் உண்டு.
பிள்ளைகள் வந்து அம்மா இல்லை என்றால் அப்பாவிடம் பொருட்கள் வாங்கி கேட்கின்ற போது கொஞ்சம் சிரமப்படுத்துவாங்க இல்லையா? ஒரு முறை கேட்பார்கள், இரண்டு முறை கேட்பார்கள், மூன்று முறை கேட்பார்கள். ஸ்கூல்லேருந்து டூர் போகிறாங்க, எங்களை விடுவீங்களா? கல்லூரியிலேருந்து டூர் போகிறாங்க, எங்களை விடுவீங்களா? இப்படி கேட்டுகிட்டே இருக்கும்போது என்ன செய்யும்? நமக்கு இப்படி கொஞ்சம் கோபம் வரும். இந்த அப்பா கொண்டு வர சம்பளத்தை வச்சு எதையெல்லாம் செய்கிறது அப்படின்ட்டு அவர் காது கேட்குற மாதிரி நம்ம டமார்னு போட்டு உடைப்போம். சரிதானே? டெய்லி பணம் பறக்க வேண்டியது இருக்குது புக்குக்கு நோட்டுக்கு அப்படின்ட்டு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அமைதியினுடைய ஒரு குழப்பம் என்ன செய்யும்? பொருளாதார நெருக்கடிகள், வாழ்வியல் கேள்விக்குறிகள், துன்பங்கள் நம்மை அமிழ்த்துகின்ற போது குடும்பங்களிலே அமைதியானது சீர்குலைவதை பார்க்கின்றோம். தீராத நோய்களினால் அலகடிக்கப்படுகின்ற போது, குடும்பங்களே முதியவர்களை கவனிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகின்ற போது யார் செய்வது? எந்த மகன் பார்ப்பது? எந்த மகள் பார்ப்பது? யார் பொருளாதாரத்தை கொடுப்பது? யார் பணத்தை பங்கிட்டுக் கொள்வது? யார் செலவு செய்வது என்ற குழப்பமான நிலை ஏற்படுகின்ற போது அமைதி சீர்குலைக்கப்படுவதை பார்க்கின்றோம். அரசியல் சூழ்ச்சிகளினாலும் அரசியலுடைய தாக்கத்தினாலும் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படப்படுகின்ற போது மக்கள் அமைதி அடைந்தவர்களாக இருக்கின்றார்கள். ரொம்ப வேகமாக போயிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம மெயின் ரோட்டில் இருக்கிறோம், நம்முடைய ஆலயம் அப்படிதானே? ரோடை கிராஸ் பண்ணால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சாலையை கடந்து செல்ல வேண்டும் என்றால் கஷ்டம் இருக்குதா? இருக்குது இல்லையா? எல்லாரும் வேகமாக போகிறாங்க இல்லையா? எங்கேயோ போய் சேரணுன்ட்டு. வீட்டில் போனால் நல்லா தூங்குவாங்களா? இல்லை. பிள்ளைகள் வருகின்ற போது கார் பார்க்கிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் சீரியஸாக இன்னொரு கார் பக்கத்தில் நின்று மொபைல் பார்த்துட்டே இருக்கிறாங்க. எனக்கு பயம், நம்ம பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கிறோம், இவனை ஒதுங்குவாங்களா ஒதுங்க மாட்டாங்களா? ஏன்னா அவனுடைய ரெண்டு கண்களும், ரெண்டு பேருக்கு கண்களும் எங்கே இருக்குது? மொபைலில் தான் இருக்குது, ஒதுங்குறது மாதிரி இல்லை. அன்புக்குரியவர்களே, வேகமான கலாச்சாரம், வேகமாக போகின்றோம். அமைதி என்பது நமக்குள்ளும் இல்லை, வெளியும் இல்லை. வீட்டில் போய் என்ன செய்வோம்? டிவி பார்க்குறதெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு, மொபைல் மட்டும்தான் நம்ம பார்க்குறது. அன்புக்குரியவர்களே, அப்போ இந்த அமைதி எப்படியெல்லாம் நம்ம யோசிக்க போகிறோம்? உள்ளார்ந்த அமைதி மனிதர்களுக்கு இல்லை, வெளிப்புறத்திலும் அமைதி இல்லை, அமைதியற்ற சூழல்கள். இப்படிப்பட்ட பின்னணிகளில் நம்முடைய அமைதியை நாம் நிலைநாட்டுவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன? கோயிலில் வருவோம், கொஞ்ச நேரம் இருந்து ஜெபிக்கலாம் என்று எண்ணுவோம். ஆனால் அமைதியாக நம்மால் இருக்க முடியாது. அப்போந்தான் நமக்கு வீட்டு ஞாபகம் வரும். வீட்டில் கேஸ் ஆஃப் பண்ணோமா, அடுப்பு அணைச்சோமா அணைக்கலையா? வீட்டில் பின்னாடி பூட்டணுமா பூட்டலையா? சரிதானே? சாவியை பர்ஸில் வச்சோமா பைக்கில் வச்சோமா? பைக் சாவியை வழியில் வச்சோமா இல்லை பைக்கிலேயே விட்டுட்டு வந்தோமா? இப்படி நிறைய மனப்போராட்டங்கள் நமக்கு வரும். சரிதானே? அப்போ அமைதியை குலைப்பதற்கு இன்று ஏராளமான செயல்பாடுகள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
நம்முடைய வாழ்வினுடைய யதார்த்தங்களை அறிந்து கொள்வதற்கு, நம்முடைய குடும்பங்களுடைய இன்ப துன்பங்களை அறிந்து கொள்வதற்கு இந்த போராட்டமான சூழல்களில் இந்த ஜெபமாலை என்னை அமைதியை தருவதற்கு அழைக்கின்றார். இந்த உள்ளார்ந்த அமைதியை நாம் கண்டுகொள்வதற்கு கொஞ்சம் பொறுமையாக என்னை விட்டு வைப்பீங்களா? கொஞ்ச நேரம் அமைதியாக என்னை விடுவீங்களா? நான் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சொல்லியிருக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கலாம்னு நினச்சேன், இந்த பிள்ளைகள் இருக்கவா விடுது? அன்புக்குரியவளே, அப்போ எல்லாருக்குமே தெரியுது நமக்கு அமைதி வேணும்னு தெரியுது, அமைதி நமக்குள் இல்லை என்பது தெரிகிறது. ஆனால் அமைதியை எப்படி வாழ்வாக்கிக் கொள்வது என்பது தெரியவில்லை. அப்போ இது இப்பந்தான் பிரச்சனையா அப்படின்னா, ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்திலே இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்கின்றார், நீங்கள் எவருடைய வீட்டிற்கு சென்றாலும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு அமைதி உரித்தாக என்று கூறுங்கள். அப்போ எல்லாரையும் பார்த்த உடனே நீங்கள் ஹாப்பி மார்னிங் சொல்கிறது மாதிரி என்ன செய்யணும்? பீஸ் பி வித் you சொல்லணும் இல்லையா? உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு அமைதி உரித்தாக, பிரைஸ் லார்ட் சொல்கிறது மாதிரி நீங்கள் சொல்ல வேண்டியது கட்டாயம் இருக்கிறது. அப்போ நீங்கள் விஷ் பண்ணுறதை பார்த்தாது அவங்களுக்கு அமைதி கிடைக்கணும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் இயேசு மிகப்பெரிய கொடையாக இதை கொடுக்கின்றார். திருத்தூதர்களுக்கு உயிர்த்தெழுந்த பின்பு முதல் முறையாக தோன்றி உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொன்னார். பல பேர் போராட்டம் இல்லையா? ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறைந்து விட்டார்கள், அவர் இறந்து விட்டார், எங்களோடு இருப்பார் என்று நினைத்தோம். எம்மாவுஸ் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், பேசிக்கொண்டே செல்கின்றார்கள். எருசலேமில் நடந்தது உமக்கு மட்டும் தெரியாதோ என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பிக் கொள்கின்றார்கள். இப்படி இருந்த பதட்டமான சூழலில் ஆண்டவர் அவர்களுக்கு தோன்றி அமைதி உரித்தாக என்று சொல்கின்றார். அம்மன் பார்த்தவளே, நம்முடைய வாழ்வில் இழந்த அமைதியை தருவதற்கு கடவுள் நம்மோடு இருக்கின்றார். நாம் இழந்து போன அமைதியை தருவதற்கு இயேசு வாக்களிக்கின்றார். நாம் இழந்த அமைதியை தருவதற்கு திருத்தூதர்களுக்கு அவர் தூய ஆவியாரை கொடையாக கொடுக்கின்றார். எனவே உள்ளத்தில் அமைதியை நிலையாக பெற்றுக்கொள்ள, குடும்பங்களிலே சமூகத்திலே நாம் அமைதியை வாழ்வாக்கிக் கொள்வதற்கு, நாம் அமைதியின் புறாக்களாக இல்லங்களிலே திகழ்வதற்கு, ஒரு மற்றவரை குற்றம் சாட்டாமல், ஒரு மற்றவரை குறை சொல்லாமல், ஒரு மற்றவர் மீது பழி சுமத்தாமல் குடும்பங்களிலே அமைதியை வாழ்வாக்கிக் கொள்ள நாம் இணைந்து பயணிக்க இறைவனிடத்தில் ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆஸ்வதிப்பாராக.